இல்ல, எனக்கு ஒரு doubt sir. Action block, full and full action block. Sir வந்து மெலடி கிங். எப்படி அந்த சிங்க் நடந்தது?
பாலச்சந்தர் சார் வந்து பற்றி நாகேஷ் ஒரு பதில் சொல்லியிருப்பார்.
ம்.
அதாவது வந்து ஒரு ஹியூமராக நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க, ஒரு காமெடியனாக பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனால் கேபி சார் வந்து ஒரு பயங்கர சீரியஸ் தியேட்டர் பிளேவும் சரி, படம் எடுக்கும்போதும் சரி, how come you guys know ரெண்டு பேரும் சேர்ந்து நீர்க்குமிழி, சர்வசுந்தரம் அப்படின்னு பயங்கர சீரியஸான ஒரு விஷயத்தை நீங்கள் கொடுத்தீங்க, ஒரு ஹீரோவா, லீட் ரோலா அப்படிங்கும்போது நாகேஷ் சார் சொன்னது என்னன்னா, கேபிக்குள்ள ஒரு நடிகன் இருந்தான், எனக்குள்ள ஒரு டைரக்டர் இருந்தான், நான் அவனுங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னாரு.
எஸ். ம்.
நான் நாகேஷ்குள்ள ஒரு டைரக்டர் இருந்தான்ல, அதே மாதிரி கேபிக்குள்ள ஒரு நடிகன் இருந்தான்ல, அவனுங்க பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு இசையமைப்பாளருக்குள்ள இருந்த ஒரு அராத்தம், ஒரு அராத்துக்குள்ள இருந்த ஒரு இசையும் பயங்கர டைட்.